ரோஜா, ஆமா, இந்த அடர்ந்த கனகத்திலே
எதுக்காக வந்த? யாரு இவன்? சொல்லு. ஏய் சொல்றி, எதுக்காக வந்த? யாரு இவன்? ஏய் ஐவா சொல்றி, நான் வந்து இல்ல, பயப்படாத. இந்த அடர்ந்த கனகத்துல என்ன வேலை, எதுக்காக வந்த?
எப்படிங்க சொல்லுவேன்?
ஏய் நடந்து சொல்லுமா. என்னம்மா ரோஜா, நடந்து என்ன சொல்லு.
என்னங்க என்னங்க
சொல்லு சொல்லுடி.
நீங்க என்ன தப்பா நினைச்சுக்க மாட்டீங்கல்ல?
இல்ல இல்ல,
இங்க பாருங்களேன், நீங்கள் அரண்மனைக்கு சென்று தாய் தந்தையில சம்மதமாக்கி கொண்டு மாலை கழுத்துமா வர ரோஜா என்று சொல்லிவிட்டு அரண்மனைக்கு போனீங்களா?
ஆமா சரி.
நீங்க வருவீங்க வருவீங்கன்னு வழிமுறை வைத்து காத்து கொண்டிருந்தனா? அப்படி காத்து கொண்டிருக்கும் சமயத்தில் யார் எவ்வளவு தெரியவில்லைங்க, கருத்த முகமுடி என் கருப்பையை கெடுக்க துணிந்து விட்டானுங்க.
கருத்த முகமுடியா?
நல்ல சமயத்துல நீங்க வந்து தடுத்து நிறுத்திட்டீங்க.
ரோஜா,
ஒரு நிமிஷம் நீங்க லேட்டா வந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என் கருப்பும் பறிப்பா இருக்கும்.
ஐயோ,
இந்த இடத்துல நீங்க என் பணத்த முகத்துல தான் பேசிருப்பீங்க.
நீ போன பிறகு எனக்கு வேலை இருக்கு. இரு இரு, இவ்வளவு நடந்ததா?
ரோஜா,
நான் யாரு பார்த்து வரேன். கருத்த முகமுடியா? ஏய்
நீங்க அந்த கருத்து போக முடியா? இது யாரோட நாடு தெரியுமா?
என்னுடைய நாடு, என்னுடைய நாடு கருத்த முகமுடி இருக்கக்கூடாது.
அது மட்டுமா? யார் அவள்? என் அன்பு காதலி, ஆசை காதலி ரோஜாடா.
ஏய், நாங்க இருவரும் உயிருக்கு உயிரே ஒரு பெண்ணை கண்டால் எப்படி நினைக்க வேண்டும்?
காதலிக்கிறேன்டா.
தங்கையா நினைக்க வேண்டும்,
இல்ல தாயா நினைக்க வேண்டும். அதை விட்டு விட்டு
தாரமா நினைக்கிறாயே. நாகரிகத்திலே நாடோடி
செய்து தவறு என்று இதை பாதம் பணிந்தால்
உன் உயிர் பிச்சை ஓடிப்போ.
பேசி முடிச்சிட்டே உனக்கு பாக்கி ஏதாவது இருக்குதா?
எதுக்கு
ஏய், சிவன் பூஜையில கரடை போன மாதிரி ஓடோடி வந்துட்டேன். வந்தது வந்தேன், ஒரே ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்தா எனது வேலையே முடிஞ்சிருக்கும். வந்த வழியப்பா அடடா அங்க பாரு, அடா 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 அடா.
அம்மா
சலா துணி நல்லா மூடுமா, கவர் பண்ணுமா?
என்னங்க? ஐயோ உங்களுக்கு தெரியாதாங்க?
நல்லா கவர் பண்றா குழந்தை நீ.
நாய் பாக்குறமே பாக்குறானே.
கவர் பண்றது என்ன நீதான்.
என்ன
அச்சிதமா சந்திரன் இல்லாத வேலை முடிக்கிறது நானு.
சரி வா வா. அது மட்டுமா?
நான் இல்லாத நேரத்துல என்னென்னலாம் உங்களுக்கு செஞ்சிருப்பான், எப்படி எல்லாம்
ஐயோ எதுவும் செய்யல.
இல்ல தவறா நடந்திருப்பா.
எப்படி எல்லாம் உங்கள்கிட்ட பேசியிருப்பான்.
மாமா நான் வந்துட்டேன், பயப்படாத.
அவளை ரெண்டுல ஒண்ணு பாரு, போ. தைரியமா பேசு, நான் இருக்கிறேன்டி.
அவன் என்னங்க பல்ல காட்டி நிற்கிறான்?
அவன் சாக போறானே, அவன் சாக போறான். அதனால கடைசி ரெண்டு ஒரு வார்த்தை பேசு,
தைரியமா பேசு.
பேசு பேசு.
அடே மேட்டு முள்வாடி அண்ணாதோரே, உனக்கு எவ்வளவு ஆணவ, எவ்வளவு கொழுப்பு, எவ்வளவு திமிர் ஏறி இருந்தா, ஏய் உன் வீரத்தை ஒரு பொம்பளை கட்ட காட்டு. இந்த பர்றா உண்மையிலேயே வந்திருக்க ஆம்பளை, இந்த ஆம்பளை கட்ட காட்டுறோம்.
அச்சமார் சிக்ஸர்.
ஏய் என்னாச்சு?
மாமா மாமா மாமா, அவன் இல்ல அந்த பையன்.
ஓ சொல்லிட்டு இன்னொரு முறை சொல்றீ. ஓ
நீங்க இருக்கிற தைரியத்துல அவன்கிட்ட நான் பேச போனேன்.
பேச போனேன்.
நான் கிட்ட போய் நின்னு பேசினே இருக்கிறேன் மாமா. தொப்புள்ள வரல விடுற மாமா.
அப்படி தேவடியா போனா அவங்க யாரு போனீங்க?
நீ இருக்கிற.
நான் இருக்கிற அவன் நாய் பாக்குற நாய் ஓட்ட போட்டு. டேய் வாடாங்க தம்பி, உன்னால அவளை பார்க்க மாட்டேன்.
இங்க பாரு, அங்க என்ன பாத்து கிடப்பா?
நான் பார்க்கிறேன். நான் பிறவி எடுத்ததே பெண்களை பார்ப்பதற்காக படைத்திட்டு நான் என்ன செய்
நான் இல்ல.
தம்பி, உன்னால பார்க்க மாட்டேன் முடியும். ஏய் ரோஜா, நான் என்ன தெரியுமா? நல்ல வீரமுள்ள ஆண்மகளை தான் காதலிக்கிறோம். அவனையே திருமணம் செய்த ரோஜாவின் ஆசை. அந்த நல்ல வீரமுள்ள ஆண்மகன் ஒண்ணு நானா இருக்கணும், இல்ல நீயா இருக்கணும். ஏய் ஒன்று செய்யலடா, நீ நான் சமர் செய்யலாம். அது யார் வெற்றி பெறுகிறோ அவனுக்கே இந்த ரோஜாடா.
அப்படியா?
பார்க்கலாமா?
ஆகட்டா.
சொல்லு.
ஒரு பெண்ணால் நாம் இருவர் சண்டை போட்டு நாட்டு மக்கள் அனைவருமே தவறாக பேசுவார்கள்.
அதனால
விட்டு கொடுத்த என்று கெட்டு போனதில்லை. எனக்காக விட்டு கொடுத்து வந்தவழி பார்த்து ஓடி விட்டு கொடுத்தான்.
தம்பி நீ சொல்றது உண்மைதான்டா. டேய் விட்டு கொடுக்குற எப்பவுமே கெட்டு போக மாட்டான்டா. ஆனா கெட்டு போறவன் விட்டு கொடுக்க மாட்டான்டா. டேய் என் உயிர் விட்டால் விடுவேன், என் ரோஜாவே யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டேன். ஏ உனக்கு வீரம் இருந்தால், என்னை வெல்லக்கூடிய திறமை உனக்கு இருந்தா நீ நான் சமசிலாம்.
ரோஜா, நீ நானும் திருமணம் செய்து கொண்டு இல்லாத வாழ்க்கையில் இன்புற்று வாழலாம் நினைத்தேனே ரோஜா. அந்த கருத்தை முகமுடி உன்னை கொலை செய்து விட்டனே ரோஜா. உன்னை என்னை பிரித்தனே ரோஜா, உன்னை என்னை பிரித்து விட்டனே ரோஜா. ரோஜா ரோஜா
ராஜா
ரோஜா ரோஜா ரோஜா.
ராஜா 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 என்று வாய்னாரி அன்போடு பணிவோடு பாசமா உங்களை கூப்பிடுவேனே ராஜா. உங்களை யாருங்க ராஜான்னு கூப்பிடுவாங்க?
ஏன் ரோஜா அப்படி பேசுற?
இனி உங்களை யாருங்க பாசமா பாக்குவாங்க?
அப்படி சொல்லாத.
இந்த பாவி நான் வாழ பிறந்த விழலுங்க.
இந்த பாவி நான் சாக பிறந்தவனுங்க, சாக பிறந்தவங்க.
ஐயோ அப்படி சொல்லாத ரோஜா, உன்னை விட்டா எனக்கு யாரும் கிடையாது. எனக்கு ஆதரவு சொல்ல உன்னை தவிர யாரும் இல்லையே ரோஜா. அப்படி சொல்லாத ரோஜா.
இந்த பாவிக்கு உங்க கூட வாயை கொடுத்து வச்சிருங்க.
ஐயோ
இந்த பாவி நான் உங்களை விட்டு பிரிந்து போக பாருங்க. இந்த பாவி நான் உங்களை விட்டு பிரிந்து போக பாருங்க.
ரோஜா அப்படி சொல்லாத ரோஜா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உன்னை எப்படியா காப்பாத்துவேன், நீ பயப்படாத ரோஜா, நான் இருக்க ரோஜா. ரோஜா
ராஜா, நான் இறந்து போக சமயத்தில் என்னுடைய கரத்தில் நீங்கள் மூன்று சத்தியத்தை செய்து கொடுக்கிற ராஜா, மூன்று சத்தியத்தை செய்து கொடுக்கிற ராஜா.
ரோஜா ரோஜா, நீ சாகு நேரத்தில் உன் மூன்று சத்தியமா என்ன ரோஜா? கேள் ரோஜா.
ராஜா, என்ன நினைச்ச மனசால எந்த ஒரு பெண்ணையும் நினைக்க மாட்டேன்.
ரோஜா,
எந்த ஒரு பெண்ணுக்கு உங்க மனசுல இடம் கிடையாது என்று என்னுடைய கரத்தில் முதல் சத்தியத்தை செய்து கொடுக்கல ராஜா, முதல் சத்தியத்தை செய்து கொடுக்கல ராஜா.
ரோஜா, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் முதலா என் மனசுல ஒண்ணுதான் நினைச்ச ரோஜா. உன்னை நினைச்ச இந்த மனசால சத்தியமா சொல் ரோஜா, நான் வேற எந்த பெண்ணுமே நினைக்க மாட்டேன். இது முதல் சத்தியம் ரோஜா, முதல் சத்தியம் ரோஜா.
ராஜா, இரண்டாவது சத்தியம் என்ன தெரியுமா?
என்ன ரோஜா?
அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து ஊரறிய உலகறிய அக்னி சாட்சி அவளை வந்து என்னுடைய கரம் பிடித்து என்னுடைய கழுத்தில் மூன்று முடித்து போட்டு இல்லறம் என்று வாழ்க்கையில் ஈடுபட்டு புள்ள குட்டியோடு சந்தோஷமாக வாழ்வேன் என்று மனதில் மனக்கோட்டை கட்டி வைத்திருந்த ராஜா, அத்தனையும் மண்கோட்டையாக இடிந்து கரைந்து சருகாகி விட்டதே ராஜா.
ரோஜா ரோஜா
ராஜா, என் கழுத்துல கட்ட வேண்டிய தாலியே இனி எந்த ஒரு பெண்ணின் கழுத்துல கட்ட மாட்டேன் என்று என்னுடைய கரத்தில் இரண்டாவது சத்தியத்தை செய்து கொடுங்கள் ராஜா.
தாலியே ரோஜா, அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து பச்சை பந்துட்டு பல பேர் மத்தியில உன் கயிற்றுல தாலி கட்டல அந்த பாவின மனக்கோட்டை கட்டி வச்சு ரோஜா, அனைத்து மண்கோட்டை ஆகிவிட்டது ரோஜா. சத்தியமா சொல் ரோஜா, உன் கயிற்றுல கட்ட வேண்டிய தாலியே நான் வேற எந்த பெண் கயிற்றுல கட்ட மாட்டேன். இரண்டா சத்தியம் ரோஜா, இரண்டா சத்தியம் ரோஜா.
ராஜா, மூன்றாவது சத்தியம் என்ன தெரியுமா?
என்ன ரோஜா?
இந்த அடர்ந்த கானகத்தில் என்னை கொலை செய்து விட்டு தப்பித்து சென்று விட்டான் பார்த்தாயா கருத்த முகமுடி.
கானகத்தில் ஆமா
அவன் எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அவனுக்கு நீங்கள் தக்க தண்டனையை வாங்கி கொடுக்க வேண்டும் ராஜா.
கண்டுபிடித்து ரோஜா, ஐயோ
நீங்க தக்க தண்டனை
ரோஜா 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 ரோஜா
ரோஜா
வாழ்ந்தாலும் என்னோட தான், செத்தாலும் என்னோட தான் சொன்னிய ரோஜா. இந்த பாவினி பாதியிலே விட்டு விட்டு சென்று விட்டாயே ரோஜா. இனிமேல் உன்னுடைய முகத்தை நான் பார்க்க முடியாதா? நான் உன்னோடு சேர்ந்து வாழ முடியாதா ரோஜா?
ரோஜா,
பூ வாங்கி வந்த நேரம்
ஏ பொண்ணு ராஜா,
பொண்ணு ராதா.
ஒன்ன
தானம் ஏலேலங்குயிலே
என்னோடு மயிலே
என்னோட பொன்னே என் மணியே
போனாயே தனியே
நீ வாழ்ந்தாலும் என்னோட தான்.
உன்னோட
ரோஜா, நீ செத்தாலும் என்னோட தான் என்று தான் சொன்னவ என் நெஞ்சில் நின்னவ விட்டு தான் போனேன்.
போனதென்ன யாராக ஆனதென்ன?
என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு?
என்னோடு என்னோடு மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு?
ரோஜா, என்னை பார் ரோஜா, என்னை பார் ரோஜா, என்னை பார் ரோஜா. என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு? நான் மட்டும் தனித்திருந்தா
ஏ ரோசா, ஏ ரோசா, ஏ ரோசா,
கூடவே வந்திருப்பேன்.
ஓ ராசா, ஓ ராசா, ஓ ராசா,
வெளியூர் போயிருந்தா
கடுதாசி போடலாண்டி, எந்த ஊரு போயிருக்கே விலாசம் தெரியலடி, கண்ணீரில் எழுதி வச்சேன்டி,
நான் காத்தோட அனுப்பி வச்சேன்.
காற்றோடு அனுப்பி வச்சேன்டி. ஆஹா,
கண்ணீரில் எழுதி வச்சேண்டி, நான் காத்தோட அனுப்பி வச்சேண்டி.
என்னோடு என்னோடு மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு? அடங்கொப்புரானே, அடங்கொப்புரானே, கொப்புரானே, அடங்கொப்புரானே கொப்புரானே கொப்புரானே, ஏ அம்புலியே அம்புலியே,
நீ
நான் அம்புலிய நம்பளையே. ஏ அம்புலிய அம்புலியே, ஏ நம்புலிய நம்பளையே. என்னோடு என்னோடு மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு?
நீ
நீ சொன்னது சொன்னது என்னாச்சு?
மகனே ராஜா, மகனே ராஜா, என்னடா ராஜா?
ஐயோ ராஜா,
அப்பா, நான் ஒரு ஏழை பெண்ணை காதலிக்க சொன்னேனப்பா.
வாங்க வாங்கிதியா?
ஆமா, அந்த ஐயா இப்ப ரோஜா இவதான்பா, இவதான்பா.
இவளா இறந்து கிடக்கிறாளே.
அப்பா, மணமகளாக ஒரு இவள் பிணமகளா இருக்கிறாள் அப்பா. அப்பா, யாரோ ஒரு கருத்தை முகமுடி என் காதலை கொலை செய்துப்பா. அப்பா, என்னை காதல் பிடித்தனே.
சத்தியமா சொல்றேன்பா, அவன் நல்லா இருக்க மாட்டான்பா. அவன் நாசமா போடுவான்பா, அவன் நாசமா போடுவான்பா.
தளபதியாரே, இங்க வாங்க. நீங்க கொலை செய்தது யாரு?
என்ன கம்யூனிட்டி கொலை பண்ணானோ, என்ன புறம்போக்கு கொலை பண்ணானோ, எந்த பேமானி கொலை பண்ணானோ, எந்த தேவடியா பையன் கொலை பண்ணானோ, அவன் மட்டைகளை கட்டிட்டோம். உம்மால மொண்டாடி தாரியா ஈத்த வச்சு அறுத்து போடு.
ஏய்,
மகனே ராஜா, உனக்கு இந்த ஏழை பெண்ணுக்கு திருமணம் செய்து கண்குளிர பார்க்கலாம் என்று ஆசைப்பட்டேனே, எந்த பாவியா கொலை செய்து விட்டிருக்கானே.
அப்பா,
ராஜா, இவள் இருந்தாலும் என்னுடைய மருமகள், இவள் இறந்தாலும் என்னுடைய மருமகள்.
அப்பா.
அதோ தெரியும் காட்டு பங்களாவில் ராஜ மரியாதையோடு இவளை அடக்கம் செய்து விடுங்கப்பா.
யாருங்க?
மகனே.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.